வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த ஒரு அருமையான அழகான கோச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தாவது மாதம் தாங்க எடுத்திருக்கிறாங்க. வண்டியோட பாடி பார்த்திங்கன்னா ஜாய் கோச்சில் கட்டின பாடிங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்டியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாய் கோச் பாடினா சொல்லவே தேவையில்ல. எவ்வளோ தூரம் அவங்களால குவாலிட்டியாக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அழகாகவும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங் உண்மையிலுமே சொல்லணுங்க, வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது அந்த பெயிண்டிங்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாடி பாடி ஸ்ட்ரக்சரு பெயிண்டிங்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலுங்க, எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். நாலு டயருமே ஒரிஜினல் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. வண்டியில் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹார்ன் வந்துடும், ஏர் கிரில்லு வந்துடும், ஏர் ஸ்டெப்பு வந்துடும். ஏர் டயலாம்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்றதை பார்த்துக்கலாம். இப்போ அந்த ஃப்ரண்ட் கிரில்லே பார்த்தீங்கன்னா மகேந்திரா சிம்பிள் இருக்கிற மாதிரி அந்த கிரில்லு சூப்பராக இருக்குது. வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கரு, ரொட்டேட்ரு, ஃபோர்வே லேசரு, நாலு சப்பு, ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி, ஆடியோ வந்து உண்மையிலுமே தரமாக இருக்குங்க. லைட்டிங்லாம் உண்மையுமே வேறு லெவலில் இருந்துச்சு. லைட்டிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. தயவு செய்து நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை உங்கள் ட்ராவல்ஸ் பேர் இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட சொந்த நேமையும் போட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா மூணு மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸு, அண்டர் சேஸ் வேலை எல்லா ஒர்க்குமே பார்த்துருக்கோம்னா வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைனா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாமக்கல் மாதுவில் வந்து கட்டு அடிச்சிருக்காங்க, ரீசெண்டாக தான் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ வண்டி எடுத்திங்கன்னா தரமாக இருக்குங்க, எந்த வேலையுமே பார்க்க தேவையில்லை. இந்த ஸ்வராஜ் மஸ்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, வண்டி ஓனர் மூணு ஓனரில் இருக்குங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டி லொக்கேஷன் வந்து vellanthur, namakkal டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். vellanthur, namakkal மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜாய் கோச் பாடி, மூணு ஓனரில் இருக்க இந்த ஸ்வராஜ் மஸ்தா என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பத்தி ரெண்டு லட்சம். அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்சர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க மட்டும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.